ஏன்னா எல்லாம் உதவி செய்து போட்டு எல்லாருக்கும் சொல்லி போட்டு ஏற்கனவே அது மாதிரி தான் போட்டிருக்கீங்க. எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்க, கவுன்சிலரை தேர்ந்தெடுத்தீங்க, எல்லாத்தையும் பண்ணிக்கிறீங்க. உதவி செய்து போட்டு
ரொம்ப கஷ்டமா இருந்தாங்க. தூண்டில் வலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்குண்ணா.
அதான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எலெக்ஷன் நேரம் நான் அதை சொல்லக்கூடாது, இப்போ நாங்கள் போட்டு தரேன்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நம்பிக்கையாக இருங்க, நடவடிக்கை.
போட்டு ரொம்ப கடலில் கிள்ளி 100 மீட்டருக்கு உள்ளே வந்து போச்சு கடல் வந்து. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி சரி. இல்லை இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் வேறு எதுவாக இருந்தாலும் எதுவும் விட்டு போயிடாமல் உடனடியாக பண்ணுறோம். ஏற்கனவே இந்த மேண்டஸ் புயல் வந்தப்பவும் சரி, இந்த மிக்ஜாம் புயல் வந்தப்பவும் சரி, உடனடியாக வந்து பார்த்துட்டு பண்ணி கொடுத்தோம். இந்த கடைசியாக அந்த மிக்ஜாம் புயல் கூட இந்த நிவாரணம் கொடுக்கறதுல வந்து ஒரு நிகழ்ச்சி உதயநிதி சார் வச்சு பண்ணாங்க. இப்போ பண்ணும்போது நம்ம ஊர்லாம் விட்டு போச்சுன்னு சொல்லி அதுக்குன்னு தனி நிகழ்ச்சியாகவே அவரு திரும்ப வந்து பண்ணார். உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டேன். அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணி கொடுப்போம்.
கண்டிப்பாக வந்தால் ஃபஸ்ட்டு வேலை அது பண்ணுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்க இருக்கு? ஏப்பா ஏப்பா வினோத்தை என்னப்பா கலாய்க்கிறீங்க?
வைக்கிறதுக்கு எதுவுமே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சிஎம்கேல சொல்லி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ கண்டிப்பாக பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நம்ம இது நேரடி பண்ணக்கூடாது, மைக்கில் அறிவிச்சோம்னா தப்பாக போயிடும். டெஃபினட்டாக நம்பிக்கை வைங்க, என்ன வேணுமோ பண்ணி கொடுங்க. கொஞ்சம் எல்லாம் ஊரே சேர்ந்து அதான்
அது ஒன்று மட்டும் பண்ணி விட்டா போகலாம். தூண்டில் வலை போட்டு கொடுத்தா போகலாம். தூண்டில் ரொம்ப கடல் கேள்வின்னு வருது.
அதான் தூண்டில் வலை சொல்கிறேன். அது நம்ம சரி இதில் கமிட் பண்ண முடியாது.
எல்லா இதுக்குமே போடணும்ண்ணா. நம்ம சட்டமன்ற பேசிக்கணும்.
ஏற்கனவே எம்எல்ஏ அசம்பிளிலையும் பேசியிருக்காரு, பேசி பதிவு பண்ணியிருக்காரு.
பேசிருக்கேன்.
இப்போ அது சம்மந்தப்பட்ட செயலாளர், துறை செயலாளர் இங்கே வரத்துக்கு இருந்தாங்க. இப்போ நம்ம எலெக்ஷன் இது இதுன்னு அறிவிச்சுட்டு அதில் பண்ண முடியாது போச்சு. பண்ணிக்கலாம்,
எல்லா இதுக்குமே இப்போ லைனாகவே போடணும்.
அதான் அதான் பண்ணி நமக்கு இப்போ நம்ம மாவட்டத்தில் மட்டும் ஒரு 13 இடத்துல இந்த மீனவர் குடியிருப்பு இருக்கு.
ஒன்றுக்கு போட்டால் ஒன்று போட்டால் பக்கத்தூர் பக்கத்தூர்
ஊர் ஊரில் ஆரம்பித்து அப்படியே இங்கே வரைக்கும் ஒரு 13 இடத்துல இருக்கு.
அதுக்கு அந்தாண்டெலாம் போட்டுக்குதுண்ணா. அந்த கோவளம்
அதான் நமக்கு இப்போ எங்கெங்க எங்கெங்க தேவைங்கிறத
நம்ம ஊர் எல்லா இடத்துலையும் போடல, இந்த கப்பத்தில் போட்டிருக்கேன்.
கோவளம் செம்மஞ்சேரி
நம்ம செக்ரட்டரியை கூட்டு வந்து காட்டி எந்தெந்த இடத்துல தேவையோ நம்ம அது பண்ணிக்கலாம்.
செம்மஞ்சேரி போட்டிருக்கேன்.
ஒரு அண்ணன் அண்ணன்
நான் இப்போ தான் சாப்பிட்டாங்க.
சாப்பிடணும் சாப்பிடணும்.
நீங்களா இருங்க.
கொஞ்சம்
ஒரு நிமிஷம் நான் ரெடி பண்ணுறேன்.
போங்க, இதான் விசேஷம்.
அவரு
இல்லை.
என்னப்பா?
சரி, இப்போ இந்த இது வால்னா ஹைட்டு ஒரு லிமிட்டு தான். இந்த ரோடு ஹைட்டுக்கு போகிறோம். 49 லட்சத்துக்கு சாங்ஷன் ஆயிருக்கு. டென்ட் விட்டு தான் அந்த சிசி இதுக்கு விட்டாங்கண்ணா, சிஆர் சேட்டு.
கடல் ஒழுங்குமுறை ஆணைக்கு அங்கே போயிடுச்சு.
அதனால டிலே ஆயிடுச்சு. எல்லா நேரம் பக்காவாக ஆரம்பிச்சு வேலை முடிச்சு. என்ன வயசு உங்களுக்கு? 55? 55? கிழவ மாதிரி இருக்கிற 55. நான் தாத்தா மாதிரி இருக்கிறேன்.
போய் சொல்றாருண்ணா.
நீங்க என்ன வேணாலும் கட்டித்தர இடம் தான் இடம்
இடம் மட்டும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நிச்சயமா இப்போ நம்ம எலெக்ஷன் இப்போ இந்த நன்னடத்தை விதிமுறைகள்
வார்டுக்கு ஃபண்டே செலவு பண்ண முடியல. ஃபண்டு எம்எல்ஏ ஃபண்டே நான் பண்ணணும். ஆனா இவங்களுக்கு பண்றதுக்கு இடம் இல்லை. இடம் ஒரே ஒரு பிரச்சனை தான் நமக்கு மெயினா. என்னால முடிஞ்ச எல்லா கோயிலுக்கும் பண்றோம், அது மாதிரி பண்றோம். பட்டா லேண்டுன்னு சொல்றாங்க. அதை
திரும்ப கவர்மெண்ட்டு இருக்கு. அதனால அந்த கவர்மெண்ட் பட்டா எங்களுக்கு தர சொல்லி கொடுத்துருக்கேன் சார்.
அதை செக் பண்ணணும். வேலை
அதுக்கப்புறம் உங்க காதுக்கும் போகிறாங்க போடுறோம். அது ஏதாவது.
அது பார்த்துக்கலாம். வேற இந்த இது கூட நம்ம
இவங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாகவும் ஆர்கனைசேஷன் பாதுகாப்பாகவும் இருக்கும். இடமா ரிசார்ட்டு ஜோன் இருக்கிறதுனால அது கொடுக்க மாட்டாங்க. பொய் தப்பா போய் சொல்லிட்டு போக முடியாது. பொய்யான தகவல் இடம் மட்டும்தான். ஒரே ஒரு சின்ன பில்டிங் கட்டுறதுக்கு, ஒரு குட்டி ரூம் கட்டுறதுக்கு மட்டும்தான் இடம் சேங்ஷன்.
தலைவரா கொஞ்சம் ஓரம் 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 வந்துருங்க. வாங்க, கிட்ட போங்கக்கா.
நில்லுங்க, அப்பதான் எல்லாத்தையும் அப்பதான் எல்லாரும் தெரியும்.
செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வரைக்கும் இருக்கிற இந்த குப்பங்கள் இருக்கிற நிர்வாகிகளுக்கு யாருக்கெல்லாம் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த ஆட்சியை பொறுத்த இந்த அம்மாவுக்கு வந்து போன தடவை 2,62,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சுட்டு தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த இந்த தடவை பெரிய அளவில் மாற்றம். பிரச்சாரத்துக்கு போகிற எல்லா இடமும் ரெண்டு ரெண்டு தொகுதி ஒரு பாராளுமன்ற கூட்டம் போகிறாங்க. நேற்றுக்கு மதுரையில் போயிருக்காங்க. இல்லை, இப்போ அதுக்கு தான் இதுவே மாற்றியாச்சு, எஸ்டிமேட் மாற்றி காங்கிரீட் ரோடு இல்லாமல் பேவர் பிளாக் ரோடு போடுறதுக்கு பண்ணலாம்.
தீர்ப்பாயம் அவங்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லை சார், பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா எங்கள்
பொட்டி வாங்குறது
பொட்டி.
வில்லேஜ் தான் வந்து அதிகமாக பாதிக்கும். ஏன்னா ரோடே போயிடுச்சு.
பாதிப்பு உங்களுக்கு தான் பாதிப்பு.
மற்றவங்களெல்லாம்.